ம்.
இப்போ வந்து நான் கொல்லைக்கு கீரை பறிக்கிறதுக்காக வந்திருக்கேன். அந்த ஃபஸ்ட்டு இந்த கீரைக்கெல்லாம் தண்ணி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கீரை பறிச்சுக்குவோம். இது இந்த இந்த கீரை தெளித்து இப்போ ஒரு நாலு அஞ்சு நாள் ஆகுது. இப்போ தான் முளைச்சி வருது. குட்டி குட்டியாக இப்போ தான் முளைச்சி வருது. இது வந்து பத்து நாளாகுது இந்த கீரை பறித்து. இது தெளித்து பத்து நாளாகுது. நல்லா கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டு.
ஆ.
இது வந்து இந்த கீரை தெளித்து இப்போ பத்து நாளாகுது. இந்த பாருங்கள், வெண்டியெல்லாம் போட்டேன். இதெல்லாம் போட்டு ஒரு வாரம் தான் ஆகுது. எல்லாம் இப்போ தான் முளைச்சி வருது. இது இப்போ இன்னைக்கு பறிக்க போகிற கீரை. இது இது இருபது நாளாக ஆயிட்டு. இந்த கீரை இப்போ இன்னைக்கு பறிச்சிடலாம்.
ம். ம்.
சேர ஆக போகுது பாரு. இந்த கீரையை பறிச்சிடுவோம்.
ஒரு இடத்துல பிடிக்காது. ஸ்டாண்டாக நல்லா தெளிவாக பிடிச்சிக்கணும். பிடிச்சின்னா இப்போ பறிக்கிறது ஈஸியாக இருக்கும்.
தண்ணி பாஞ்சு பாஞ்சு தாங்க ஓடி ஓடி தாங்க கிடக்கு. இந்த இருங்க, கீரை எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க.
ம்.
பிச்சுங்க, ரெண்டு கையிலும் பிச்சுங்க, அப்படியே வச்சுங்க. அங்கே பாரு, அம்மா பாரு. போட்டேன்.
ம்.
இப்போ இந்த கீரை கட்டெல்லாம் பறிச்சாச்சு. பறித்து இப்போ சேல்ஸுக்கு தான் இந்த கொடுத்து அனுப்ப போகிறோம். பாருங்க, இப்போ பறித்து அலசி கட்டியாச்சு. பொடலங்காய் பாருங்க, பொடலங்காய் விதைக்கி விட்டுருந்தோம். இந்த பொடலங்காய் விதை ரெடி ஆகிட்டு பாருங்க. எப்படி பழுத்துருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இதுலேருந்து தான் விதை எடுத்துக்குவோம். பழுத்து எப்படி சக்க செவேன்னு இருக்கு பாருங்க.
ம்.
இந்த கீரைக்கு வந்து கீரையெல்லாம் உரங்கிரம் எதுவுமே போட மாட்டோம். நாங்கள் கொல்லையில் உள்ள சாணி எருவு தான் போட்டு நாங்கள் விளை வைக்கிறோம். அதனால நல்ல செம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விருப்பப்பட்டு எல்லாருமே வாங்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.